வணக்கம். இன்றைய செய்திகள். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸை அவரது தைலாபுரம் வீட்டில் அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் சந்தித்து பேசியுள்ளார். அப்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கும் விருப்பத்தை ராமதாஸ் வெளிப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது நடப்பு அரசியல் சூழல் குறித்து இருவரும் பேசியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க வேண்டும், தைலாபுரம் தோட்டத்திலோ பொது இடத்திலோ பழனிசாமியை சந்திக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளதாகவும் அதற்கு பழனிசாமியிடம் பேசி ஏற்பாடு செய்வதாக சி வி சண்முகம் உறுதியளித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாமகவை சேர்க்க சி வி சண்முகம் தீவிர முயற்சி மேற்கொண்டார். இதற்காக தைலாபுரத்தில் மருத்துவர் ராமதாஸை பலமுறை சந்தித்து பேசினார் சி வி சண்முகம். ஆனால் கடைசி நேரத்தில் பாஜகவுடன் பாமக கூட்டணி அமைத்தது. இதற்கு அன்புமணி மற்றும் அவரது மனைவி சௌமியாவின் பிடிவாதம் காரணம் என்று மருத்துவர் ராமதாஸ் பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருந்தார். அப்பா மகன் மோதலால் பாமக இரு பிரிவாக செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் ராமதாஸ் சண்முகம் சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கூறப்படுகிறது. பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் நாகரீகமின்றி கொச்சையாக பேசியுள்ளார் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். அன்புமணி கரூர் கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர். கரூர் சென்ற ஒரு அமைச்சர் தேம்பி தேம்பி அழுகிறார் என்று குறிப்பிட்டிருந்தார். அவருக்கு விரைவில் ஆஸ்கர் விருது கொடுக்க வேண்டும் எனவும் ஆஸ்கர் நிறுவனத்தை கேட்டுக்கொள்கிறேன். ஒரு துயர சம்பவத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றனர். இந்த கூத்தை மக்கள் வெளிப்படையாக பேச ஆரம்பித்து விட்டனர். மக்களை எப்போதும் ஏமாற்றிக் கொண்டிருக்க முடியாது என்று அமைச்சர் அன்பில் மகேஷை அன்புமணி ராமதாஸ் மறைமுகமாக விமர்சித்திருந்தார். அவருக்கு பதிலளித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் வெளியிட்ட அறிக்கையில், பாமக தலைவர் அன்புமணி நாகரீகமின்றி கொச்சையாக பேசியிருக்கிறார். கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களில் ஒன்பது பேர் பள்ளிக்கு செல்லும் வயதிலும் எதிர்காலத்தில் பள்ளிக்கு செல்ல வேண்டிய வயதிலும் உள்ள எங்கள் பிஞ்சு குழந்தைகள். அவர்களை என்னுள் ஒருவராக கருதுகிறேன். மக்களில் ஒருவராக என்னை கருதுகிறேன். ஆறுதல் தேடும் கோடி மனங்களில் நானும் ஒருவன். முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்வது போல் எந்த தலைவரும் தன் ஆதரவாளர் இறப்பதை விரும்ப மாட்டார். தலைவரின் வழியில் பயணிக்கும் நாங்கள் மக்களின் பக்கமே நிற்கிறோம். ஆறுதல் தேடுகிறோம், ஆறுதல் சொல்கிறோம். வளர்த்து ஆளாக்கிவிட்ட சொந்த தந்தையை கூட கொச்சைப்படுத்துபவரின் கருத்தை இனிமேல் பொருட்படுத்த தேவையில்லை என்று குறிப்பிட்டிருந்தார். கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் நாற்பத்தி ஒரு பேர் பலியானது தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரி தாக்கல் செய்யவுள்ள மனுவை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டி தவெகவினர் உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு நேற்று வந்தனர். தசரா விடுமுறை காரணமாக மனுவை ஏற்க நீதிமன்றம் மறுத்துவிட்டது. சம்பவம் நடந்த இடம் உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு உட்பட்டதால் அங்கு மனு தாக்கல் செய்தால் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியம் இரண்டேகால் மணிக்கு விசாரிப்பதாக நீதிபதி தெரிவித்ததை அடுத்து தவெக வழக்கறிஞர் நேற்று மதுரை கிளைக்கு வந்தனர். ஆனால் அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை தசரா விடுமுறை அமலில் உள்ளது. அவசர வழக்காக விசாரிக்க வேண்டிய மனுக்களை மட்டும் செப்டம்பர் முப்பது காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை தாக்கல் செய்ய வேண்டும். அவற்றின் மீது அக்டோபர் மூன்றாம் தேதி விடுமுறை கால அமர்வால் விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. மனு தாக்கல் செய்ய வந்த நிலையில் தசரா விடுமுறையை காரணம் காட்டி மனுவை ஏற்க நீதிமன்றம் மறுத்துவிட்டது. இன்று முறையாக மனு தாக்கல் செய்தால் வழக்கு பட்டியலிடப்பட்டு அக்டோபர் மூன்றாம் தேதி விசாரிக்கப்படும் என்று பதிவாளர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. பத்திரப்பதிவின் போது சம்பந்தப்பட்ட சொத்துக்கான நில வரைபடங்களை ஆன்லைன் முறையில் சரிபார்க்கும் வசதியை வழங்குவதில் வருவாய்த்துறை அலட்சியம் காட்டுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்டோரிடம் போலீசார் எச்சரிக்கை செய்தும் வேண்டுமென்றே திட்டமிட்டு காலதாமதம் செய்து கூட்ட நெரிசலை ஏற்படுத்தி உயிரிழப்புக்கு காரணமாக்கிவிட்டதாக கரூர் சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், மாநில இணைச் செயலர் நிர்மல்குமார், கரூர் மாவட்ட செயலர் மதியழகன் ஆகியோர் மீது கரூர் நகர காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் மணிவண்ணன் பதிவு செய்துள்ள முதல் தகவல் அறிக்கையில் தவெக கரூர் மேற்கு மாவட்ட செயலர் மதியழகன் அவரது கட்சியின் தலைவர் விஜய் கரூர் மாவட்டத்தில் பிரச்சாரம் செய்ய இருப்பதாக அனுமதி கேட்டு விண்ணப்பித்திருந்தார். இது குறித்து ஆலோசித்து பதினோரு நிபந்தனைகளுடன் கரூர் வேலுச்சாமிபுரத்தில் அனுமதி வழங்கப்பட்டது. அதன்படி செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மத்திய மண்டல ஐஜி மற்றும் கரூர் மாவட்ட கூடுதல் எஸ்பி மேற்பார்வையில் கூடுதல் எஸ்பி மற்றும் டிஎஸ்பிக்கள், இன்ஸ்பெக்டர்கள், எஸ்ஐகள் என ஐநூறு பேர் பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்தை சீர் செய்யும் பணிக்கு நியமிக்கப்பட்டனர். கரூர் நகரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களில் பாதுகாப்பு வழங்கப்பட்டது. கரூர் துயர சம்பவம் நாடு முழுவதும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற சம்பவங்கள் இனி நடக்காமல் இருக்க அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் மற்றும் பொதுக்கூட்டங்களுக்கும் பொது அமைப்புகள் நடத்தும் நிகழ்ச்சிகளுக்கும் புதிய கட்டுப்பாடுகள் கொண்டுவரப்பட உள்ளன. கரூர் சம்பவம் குறித்து விசாரிக்கும் ஆணையம் அறிக்கை அளித்த பின் விதிமுறைகள் வகுக்கப்பட உள்ளதாக முதலமைச்சர் mkstalin தெரிவித்துள்ளார். அடுத்த நியூஸ். கரூர் சம்பவத்தில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் என்பது கண் துடைப்பே, மக்களுக்கு உண்மை நிலை தெரிய சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து அவரது எக்ஸ் தள பதிவில், தமிழகத்திற்கு வாய்த்திருக்கும் முதல்வர் எப்படிப்பட்ட பொம்மை முதல்வர் என்பதற்கு இன்று அவர் வெளியிட்டுள்ள போட்டோஷூட் வீடியோவே சாட்சி. நான் கரூர் சென்று உயிரிழந்தோருக்கு அஞ்சலி செலுத்தி சிகிச்சை பெறுவோருக்கு ஆறுதல் தெரிவித்து செய்தியாளர்களை சந்தித்த போது எந்தவித அரசியலுக்கும் இடமின்றி மக்களின் உணர்வாக எனது கருத்துக்களை தெரிவித்து அதே சமயம் மக்களின் சந்தேகங்களையும் பதிவு செய்தேன். அதற்கெல்லாம் உரிய பதிலளிக்க திராணி இல்லாமல் சமூக வலைதளங்களில் அவதூறு பரவுக பரவுகிறது என்று கூறுகிறீர்களே, என்ன அவதூறு பரவியது? உங்கள் கட்சிக்காரர்கள் தமிழ்நாடு மாணவர் சங்கம் என்ற பெயரில் போஸ்டர் ஒட்டி கொண்டு இருக்கிறார்களே, அந்த அவதூறா? உங்கள் அரசின் காவல்துறை பிரச்சாரம் செய்ய ஒதுக்கிய இடத்தில் உள்ள குளறுபடிகள், திமுகவின் வழக்கமான ஆம்புலன்ஸ் அரசியல், தடியடி நடந்த காட்சிகள் வெளிவந்து அதை பற்றி பொதுமக்கள் பேசுவது, இவையெல்லாம் வதந்தியா? பொறுப்போடு நடந்து கொள்வது என்றால் என்ன? உங்கள் அமைச்சர் ஒருவர் அழுவது போல் நடிக்க தெரியாமல் மாட்டிக்கொண்டாரே, அதுவா? அல்லது உங்கள் மகனும் துணை முதல்வருமானவர் கரூர் வந்து சம்பிரதாயத்திற்கு போட்டோஷூட் எடுத்த கையோடு துபாய்க்கு வெக்கேஷன் பறந்து சென்று விட்டாரே, அதுவா? கள்ளக்குறிச்சியில் உங்கள் ஆட்சியின் அலட்சியத்தால் ஏற்பட்ட கள்ளச்சாராய மரணங்களுக்கு கனக்காத இதயம், கலங்காத கண்கள் இப்போது மட்டும் கலங்குகிறதா? சென்னை ஏர் ஷோவை நீங்கள் குடும்பத்துடன் உட்கார்ந்து கண்டுகளித்த போது கூட்ட நெரிசலில் சிக்கி ஐந்து பேர் உயிரிழந்தார்களே, அப்போது மட்டும் வீட்டிலேயே இருக்க முடிந்ததா? யாரை ஏமாற்ற பார்க்கிறீர்கள் ஸ்டாலின் அவர்களே? எதிர்க்கட்சிகள் யாரும் இதுவரை எந்த அரசியலும் செய்யவில்லை. ஆனால் உங்களின் இந்த வீடியோ தான் பல அரசியல் சந்தேகங்களை ஏற்படுத்துகிறது. இதில் இன்னும் கொடுமையாக நீங்கள் அமைத்த ஒரு நபர் விசாரணை ஆணையம் விசாரிக்கும் காட்சிகள் ஊடகங்களில் தொடர்ந்து வருகின்றன. அதை பார்க்கும் மக்களுக்கே இது ஒருதலைபட்சமான அரசின் தவறுகளை மூடி மறைக்கும் ஐவாஷ் ஆணையம் என்பதை காட்டுகிறது என்றும், மக்களுக்கு விடிய அரசின் விசாரணை மீது நம்பிக்கை இல்லை, கரூர் துயரத்திற்கான உரிய நீதி கிடைக்க நடந்தது என்னவென்று மக்களுக்கு உண்மை நிலை தெரிய சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். முதல்வர் அவர்களே, மக்கள் துயரத்தில் இருக்கிறார்கள். இந்த நேரத்திலும் உங்கள் போட்டோ ஷூட்டால் மக்களை மேலும் துன்புறுத்தாதீர்கள் என்றும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.